கோவை கங்கா மருத்துவமனையில் மார்பக புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறியவும் சிகிச்சை முறைகள் குறித்த விழிப்புணர்வு கண்காட்சி. மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வை அதிகரிக்கும் வகையில் அக்டோபர் மாதம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதமாக கடைபிடிக்கப்படுகிறது. இதையொட்டி கோவை கங்கா மருத்துவமனையில் மார்பக புற்றுநோயை முன்கூட்டியே கண்டறிவதற்கான விழிப்புணர்வு கண்காட்சி நடைபெறுகிறது. ஒரு மாதம் தொடர்ந்து நடைபெறவுள்ள இந்த கண்காட்சியை கங்கா மருத்துவமனையின் தலைவர் மற்றும் நிர்வாக இயக்குனர் கனகவல்லி சண்முகநாதன் துவக்கி வைத்தார். கீமோதெரபி குறித்த முறையான தகவல்கள் குறித்தும் இக்கண்காட்சியில் மருத்துவ ஆலோசகர்கள் தெளிவாக விளக்கம் தருகிறார்கள். மார்பக புற்றுநோய் சிகிச்சைக்கு பிறகு மேல் மூட்டு வீக்கம் பொதுவானது என்றும், மார்பக புற்றுநோய்க்கு பிறகு ஏற்படும் மூட்டு வீக்க தடுப்பு மற்றும் சிகிச்சை குறித்தும் கண்காட்சியில் தெரிவிக்கப்படுகிறது. காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை நடைபெறும் இந்த கண்காட்சியை பொதுமக்கள் கண்டு பயனடைய வேண்டும் என மருத்துவமனை நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர்.
அனைவருக்கும் வணக்கம். என் என் பேர் doctor Raja Shanmuga Krishnan and doctor Sunilkumar, both வந்து பிரஸ்ட் ஆங்கோபிளாஸ்டிக் பிரஸ்ட் சர்ஜன்ஸ் தாங்க. இன்னைக்கு வந்து கங்கா ஹாஸ்பிட்டலில் வந்து இன்னைக்கு வந்து மார்பக புற்றுநோய் ஒட்டி ஒரு அஹ், விழிப்புணர்வு ஜாஸ்தி பண்ணுறதுக்காக ஒரு நல்ல ஒரு கண்காட்சி வச்சுருக்கோம். அனைவரும் வந்து பி பிளாக் கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற ஒரு கண்காட்சியில் தயவுசெய்து வ- வரவும். இங்கே எதுக்காக இந்த கண்காட்சி வை- வைக்கிறோம்னு கேட்டிங்கன்னா, பிரஸ்ட் கேன்சர் பற்றி ஒரு அவேர்னஸ் வரணும். இப்போ பிரஸ்ட் கேன்சர்ன்றது பார்த்தீங்கன்னா நம்ம